ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
விசுவாசமும் வாழ்க்கையும். அநேகர் தாங்கள் தேவன் மேல் வைத்திருக்கின்ற கணிசமான விசுவாசத்தை தான் கவனிக்கின்றார்கள். அநேகர் தேவனுக்குன்பாக எவ்வளவு ஜெபிக்கின்றோம் என்பதையே கவனிக்கின்றனர். அநேகர் தேவனுடைய ஆசீர்வாதங்களை குறித்து வேதாகமம் கூறுவதையும் அதனை தாங்கள் நம்புவதையுமே கவனிக்கின்றனர். எனவே தாங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் தங்களுக்கு கிடைக்காமல் போகும்போது இத்தனை விசுவாசம் வைத்தும் இத்தனை ஜெபங்கள் செய்தும் இத்தனை எதிர்பார்ப்புகளோடு தேவனை தேடி எந்த பலனும் இல்லாமல் போய்விட்டதே. எனவே தாங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் தங்களுக்கு கிடைக்காமல் போகும்போது இத்தனை விசுவாசம் வைத்தும் இத்தனை ஜபங்கள் செய்தும் இத்தனை எதிர்பார்ப்புகளோடு தேவனை தேடியும் எந்த பலனும் இல்லாமல் போய்விட்டதே என்று மிகவும் வருத்தப்படுகின்றார்கள். ஆனால் விசுவாசத்தையும் ஜபத்தையும் கவனிக்கின்ற பலர் கவனிக்க தவறுகின்ற ஒன்று அவர்களின் வாழ்க்கையை பற்றி. தேவன் நம்மை விசுவாசிப்பதற்காக மட்டுமல்ல, அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழும் அழைத்திருக்கின்றார். நம் விசுவாசம் பெரியது உண்மை. ஆனால் நம்முடைய கீழ்ப்படிவு எவ்வளவு உண்மை என்பதை கவனிக்கிறோமா? நம்முடைய விசுவாசம் மலையளவானது என்பது உண்மை. ஆனால் நம்முடைய குணநிலைகளும் பண்பு நிலைகளும் எவ்வளவு என்பதை யோசிக்கின்றோமா? நம்முடைய விசுவாசத்தை தேவன் கனப்படுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நியாயமானதே. ஆனால் நாம் வாழ்கின்ற விதமும் நாம் செயல்படுகின்ற விதமும் தாழ்மை, பொறுமை, சாந்தம், அன்பு, தயவு ஆகிய விஷயங்களில் நம்முடைய அணுகுமுறைகளும் தேவனை நாம் கனப்படுத்துகின்றோம் என்பதை உறுதிப்படுத்த போதுமானவைகளா? நம்முடைய ஜபங்கள் கெத்செமனே ரகங்கள் தான். ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறைகள் பரிசுத்த ரகமானவையா? நம்முடைய விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் அன்னாளுக்கு ஒத்தவைகள் தான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அன்னாளை நினைவுபடுத்தும் விதமான ஒரு ஒப்புக்கொடுத்தலின் அனுபவம் உண்டா? பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை பின்னணியோடு நாம் வைக்கும் விசுவாசமும் நாம் ஏறெடுக்கும் ஜபங்களும் தான் தேவனை பலவந்தம் செய்யும். தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய ஒழுங்குமுறைகளையும் வாழ்க்கை நெறிமுறைகளையும் மனதார நேசித்து அவைகளை வாழ்க்கையில் கடைபிடிக்கும்படி அனுதினம் தேவ கிருபையை நாடுகிறவர்களின் விசுவாசங்களே மலைகளை பெயர்க்கும். அவைகள்தான் தேவனால் விசுவாசங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அங்கீகரிக்கப்படும். மற்றவைகள் சுயநலம் சார்ந்த எதிர்பார்ப்புகள் தானே அன்றி விவேகமான விசுவாசங்கள் அல்ல. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்ற உன்னதமான ஒரு தேவ உறவின் வளையத்திற்குள் வந்து ஜெபிக்கும் ஜெபங்கள் தான் பரலோகத்தை நமக்கு சாதகமாக இயங்கும்படி கட்டாயப்படுத்தும். மற்றவைகள் எல்லாம் வெறும் சத்தங்களாக கருதப்படுமே அன்றி தேவ சித்தத்திற்கு இசைந்தவைகளாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சிந்தனைக்கு சிறந்த சிந்தனைகள் என்ற உரமில்லையேல் வாழ்வில் உயர்ந்த செயல்கள் என்ற கனிகள் இருப்பதில்லை. சிறந்த சிந்தனைகள் என்ற உரமில்லையேல் வாழ்வில் உயர்ந்த செயல்கள் என்ற கனிகள் இருப்பதில்லை.